திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளுக்கும் எந்த விதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை. ஆதலால் கையில் கிடைப்பதையெல்லாம் இந்த ஆட்சியாளர் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி ஆட்சி காலத்தில் பாலும் தேரும் ஆணாக ஓடிக்கொண்டிருந்ததா? அவருடைய தலைவர் என்று போற்றப்படுகின்ற தலைவருடைய அந்த பங்களாவிலே, கொடைநாடு பங்களாவிலே இருக்கின்ற காவலரை கூட காப்பாற்ற முடியாத துப்பு கெட்ட ஆட்சி ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு எந்த
உள்ள எதுவுமே இந்த கையில் பிடிச்சி
அண்ணா மைக்
விதமான அருகதையும் இல்லை.
மைக் கீழே இருக்குண்ணா, கீழே இருக்குண்ணா, மைக்கு
சீமானை பொறுத்தளவில் ஏதாவது காய்ஞ்ச மரத்தில் தான் கல்லடிப்படும்.
மைக்கு கீழே இருக்குண்ணா.
அதுபோல் அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார். அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை.
ஆன் பண்ணி ஆன்ல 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 இருக்குது.
அவர் கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
kalaingar குறித்து தவறான பாடல் பாடியதற்காக அவரை சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணீங்க துரை அவரை.
அதான் சொல்லிட்டேன் பதில, அதான் சொல்லிட்டேன்.
அது என்னால முடிஞ்சா சீமான் என்ன கைது பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த பாடல் பாடியிருக்காரு.
மேடையிலே பாடுறாருண்ணா தைரியமா.
அவர் மேல எந்த நடவடிக்கைனா எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை இப்ப எடுக்கப்படும். இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார். இறைத்தன் ஆக்க கொண்ட சீமான் அவர்கள் இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி, அல்லது முட்டி போட்டுக்கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது. சீமானுடைய வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
நான் விக்கிரவாண்டி தேர்தல் எப்படின்னா போயிட்டு இருக்கு எலெக்ஷன் கவுண்டிங் எப்படி
நீங்க தான் சொல்லலாம் கவுண்டிங் ரிசல்ட் எப்படி வந்து இருந்தது. வந்துருங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு எவ்வளோ ரீடிங் சொன்னாங்க. எப்பொழுதுமே திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் அமைந்த பிறகு அனைத்திலும் முன்னிலைதான். வெற்றி தேவதை எங்கள் இயக்க தலைவர் ஆருயிர் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கரங்களை பற்றி கொண்டிருக்கின்றது.
சீமான் அண்ணன் கைது செய்ய வாய்ப்பு இருக்குண்ணா?
அது சட்டப்படி ஆவே செய்யப்பட்டு தான் வரும். பெருகி வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு ஆட்சி காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் இதுபோன்ற பேருந்து நிலையங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முத்தமிழறிஞர் kalaingar காலத்திலே திட்டமிடப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையம் என்றாலும் சரி, அண்மையிலே மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் என்றாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட மாமல்லபுரம் பேருந்து நிலையம், செங்கல்பட்டு பேருந்து நிலையம், முடிச்சூர் ஆமணி பேருந்து நிலையங்கள் என்றாலும் சரி, கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்ட பணிகள் பல்வேறு நிலையில் தேக்க நிலை இருந்ததை துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காக்ரா உஷா அவர்களும், துறையினுடைய செயலர் உறுப்பினர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும், அதேபோல் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருந்த நாசர் அவர்களும் இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கடந்த ஆண்டுகளில் நேரடியாக ஆய்வினை மேற்கொண்டு ஏற்கனவே நடைபெற வருகின்ற கட்டுமான பணிகளில் பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், குளியல் அறைகள், பாலூட்டும் அறைகள், பிரேயர் ஹால், உணவகங்கள், பொதுமக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள், அதேபோல் புறநகர் காவல் நிலையங்கள், தடையில்லா மின்சாரம், சீரான குடிநீர், கழிவுநீர் செல்வதற்குண்டான அனைத்து வழித்தடங்களையும், மழைக்காலங்களில் பஸ் நிலையம் தண்ணீரில் மூழ்காமல் இருக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பல்வேறு திட்டமிடல்களை ஏற்படுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றுகின்ற பணிகளை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் விரைவுபடுத்துவதற்காக இன்று காலை ஆய்வினை மேற்கொண்டோம். சுமார் 25 ஏக்கரில் கட்டப்படுகின்ற இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது 400 கோடி ரூபாய் அளவிற்கு திட்ட மதிப்பீட்டிலே உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் அமையப்பெறுகின்ற நேரத்தில் சேலம் மற்றும் தருமபுரி, ஓசூர் மற்றும் பெங்களூர் ஆகிய மாவட்டங்களுக்கு செல்கின்ற பயணிகள், அதேபோல் திருப்பதிக்கு செல்கின்ற பயணிகள் பெருவாரியாக இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகின்ற நல்ல சூழல் ஏற்படும். சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதால் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு வெகு விரைவில் அர்ப்பணிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பெரிய வளர்ச்சி திட்டங்களை ஆய்வு செய்கின்ற போது குறிப்பாக இந்த பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடிக்க எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் 41 கடைகள் அமைய இருக்கின்றன பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. ஆம்னி பேருந்துகளுக்குண்டான டிக்கெட் கவுண்டர் போன்றவைகளுக்காக 8 கடைகள் அமைய இருக்கின்றன. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முழுமையான மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும்போது பேருந்து பயணத்தை மேற்கொள்பவர்கள் நிறுத்தி செல்வதற்குண்டான வாகனங்களான 2 சக்கர வாகனங்கள் 234 வாகனங்களும், 2 சக்கர வாகனங்கள் சுமார் 1811 வாகனங்களும், 4 சக்கர வாகனங்கள் 234 வாகனங்களும் நிறுத்தப்படுகின்ற அளவிற்கு பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலைய பணியினுடைய முன்னேற்றங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வெகு விரைவில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதுதான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் திட்டமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் மாதம் ஒரு முறையாவது நானும் துறையினுடைய செயலாளர், உறுப்பினர் செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
சார், இப்போ இந்த பூந்தமல்லி இந்த நத்தரப்பட்ட ஜங்ஷன் ஏற்கனவே டிராஃபிக் அதிகமாக இருக்கும்.
பேருந்து செயல்பாடு வந்தால் டிராஃபிக் வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து பிரிட்ஜ் அமைக்கணும்னு சொல்லி இப்போ பல நாள் கோரிக்கை இருக்குது. அந்த பணி
என்னது?
மேம்பாலம் சார்.
என்ஹெச்சில் மேம்பாலம் கேட்குறாரு. அது சொல்ல சொல்லுங்க.
ஏன்னா நசரத்பேட்டில் ஏற்கனவே நசரத்பேட்டை பூந்தமல்லி மத்தியில் பிரிட்ஜு வேணும்னு கோரிக்கை ஏற்கனவே இருக்குது.
அது அந்த திட்டம் போட்டாங்க, கேன்சல் ஆகிடுச்சு. எலிவேட்டட் காரிடார் போடுறதுனால அதுக்கும் பாலம் போடுறாங்க.
அதை இணைச்சி அப்புறம் டிராஃபிக் அதிகமாக வாய்ப்பு இருக்குது சார்.
சட்டப்பேரவை உறுப்பினர் அது குறித்து தொடர்ந்து அழுத்தத்தை தந்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே திட்டமிட்ட அந்த திட்டமானது சாத்தியக்கூறுகள் என்ற நிலையில் தற்போது எலிவேஷன் கேரிடார் போடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு வருகின்றன.
எலிவேட்டட் காரிடார்
ஆகவே மக்களுடைய பயன்பாட்டுக்கு மாற்று ஏற்பாடு செய்வதற்குண்டான திட்டமிடல் நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆனா மற்ற பேருந்து நிலையத்துல இல்லாத புதிய வசதிகள் இங்கே எதனா இருக்காங்க இந்த மாதிரி?
நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான தனியான கழிப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்குண்டான சாய்வு தளங்கள், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வெடுப்பதற்கான ஓய்வு கூடங்கள், திருநங்கைகளுக்குண்டான தனியான கழிப்பறைகள், அதேபோல் உணவகங்கள், பாலூட்டும் அறை, அதேபோல் முழுமையாக குளிர்சாதனம் மூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் அமைய இருக்கின்றது.
full AC, full AC.
ஆனா இந்த பேருந்து நிலையம் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் கோயம்பேடு வந்து மூடுறதா ஒரு பேச்சு இருக்கு மக்கள் மத்தியில, மூடுவாங்களோ.
கோயம்பேடு பேருந்து நிலையம் ஏற்கனவே மூடப்பட்டு விட்டது. பண்டிகை காலங்களில் திருவண்ணாமலை போன்ற பெருவிழா காலங்களில் குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கை உள்ள பேருந்துகள் தான் கோயம்பேடில் தற்போது இயக்க முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
Bangalore.
வெளி மாநிலத்திற்கு செல்லுகின்ற பெங்களூர் வழித்தடத்தில் செல்லுகின்ற பேருந்துகள் மாத்திரம்தான் அங்கே இயக்கப்பட்டிருக்கின்றன. சுமார் ஏற்கனவே கோயம்பேடில் இயக்கப்பட்ட பேருந்துகளுடைய சதவீதத்தை இப்பொழுது இயக்கப்படுகின்ற சதவீதத்தை சீர்தூக்கி பார்த்தால் 10-15% பேருந்துகள் தான் கடந்த காலங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகள் குறைக்கப்பட்டு இப்பொழுது 10-15% குறைந்த வகையில் பேருந்துகள் தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
ஆனா திருவள்ளூர்ல இப்ப புதிய பேருந்து நிலையம் கட்டிட்டு வராங்க.
எத்தனை சதவீதம்
இங்கிருந்து அங்க பேருந்தோ, அங்கிருந்து வந்து இங்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பேருந்து புதுசா கூடுதலா?
இல்லை, வளர்ந்து விட்ட மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களுடைய பயணத்திற்கு தேவையான சாத்தியக்கூறுகளை கண்டு ஆராய்ந்து இது போன்ற புதிய பேருந்துகள் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகு பேருந்து நிலையங்கள் மட்டுமன்றி புதிய பேருந்துகள் வாங்குகின்ற நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீங்கள் கூறிய அந்த கூற்றை சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஆராயப்பட்டு அதற்குண்டான நடவடிக்கைகளை நிச்சயமாக அரசும் துறையும் மேற்கொள்ளும்.
சார்? எத்தனை சதவீதம் பணி நிறைவடைஞ்சிருக்கு சார்? இப்போ எப்போ பயன்பாட்டுக்கு வரும் சார் இந்த பேருந்து?
அதுதான் செய்தி.
சார், இந்த பூந்தமல்லியோட
கிட்டத்தட்ட 80% மேலான பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. நாங்கள் கடந்த முறை 2 முறை வந்தபோது கூறிய சிறிய சிறிய அடிப்படை தேவைகளையும் தற்போது கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தற்போது இப்பொழுது நாங்கள் மேற்கொண்ட ஆய்விலும் ஒரு சில பணிகளை குறித்து தந்திருக்கின்றோம். அந்த பணிகளையும் சேர்த்து நிறைவு பெறுமானால் எங்களுடைய கணக்குப்படி இந்த மான்சூன் பருவமழை காலங்கள் பெரிய அளவு பாதிப்பு இல்லை என்றால் மார்ச் மாதத்தில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றோம்.
பூந்தமல்லியோட மெட்ரோ ட்ரெயின் நின்று இருக்கு சார். இப்போ அது வரைக்கும் அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அது குறித்து அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார். கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தில் கூட அது குறித்து பேசியிருக்கின்றார். மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. மத்திய அரசுக்கு நிதி தர மனம் இல்லாததால் இந்த பணிகள் ஓய்வு பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் விரைந்து முடிக்கின்ற நடவடிக்கைகளை மக்கள் நலன் கருதி மேற்கொள்வோம்.
செந்தரம்பாக்கம் ஏரிக்கு போகிற நீர் வழித்தடம் இந்த பக்கம் தான் இருக்குது. மழைக்காலங்களில் இங்கே தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏன் ஏற்பாடு?
இல்லை, அதெல்லாம் சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டிருக்கின்றன. அதற்கேற்றாற்போல் மழைநீர் வடிகால்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. நம்புவோம், நிச்சயமாக வெள்ளப்பெருக்கு காலங்களில் இந்த பேருந்து நிலையம் பாதிக்கப்படாத அளவிற்கு தரைமட்டத்திலிருந்து சுமார் 2.5-3 அடி உயரத்தில் தான் இந்த பேருந்து நிலையமே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலில் பக்தர்கள் ரொம்ப சிரமப்படுறதா எப்பவும் குற்றச்சாட்டிட்டே இருக்காங்க, அடிப்படை வசதிகள் இல்லாமல். அதை வந்து அறநிலையத்துறை எடுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, வீரராக பெருமாளை கோயிலை பொறுத்தளவில் பரம்பரை தற்கார் இருந்தாலும் அறநிலையத்துறை இணை ஆணையாளர் தான் அதில் மேற்பார்வையாளராக இருக்கின்றார்கள்.
சின்ன சின்ன கோயில்லாம் அறநிலையத்துறை எடுத்துக்கிறாங்க.
நீங்கள் கூறியது போல் விழா காலங்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் அங்கே வருவதால் சில மக்களுடைய அடிப்படை தேவைகள் பாதிக்கப்படுவது உண்மைதான். அதற்கும் மாற்று ஏற்பாடாக விழா காலங்களில் தற்காலிக கழிப்பிட வசதிகள், குடிநீர் வசதிகள், அதேபோல் போக்குவரத்தை சீர் செய்வதற்கு கூடுதலான காவலர்களையும் கூடுதலான அலுவலக பணியாளர்களையும் ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். விரைவில் ஒரு வார காலத்தில் அந்த வீரராகவ பெருமாள் கோவிலுடைய தேவைகளை அறிவதற்காக ஆய்வுக் கூட்டம் கூட்ட உள்ளோம். ஆகவே பக்தர்களுக்கு அனைத்து அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி தருவதற்குண்டான முழு வீச்சில் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
ஏன்னா ஆடிக்கிருத்திகை வரப்போகுது, அதற்கான ஏற்பாடுகள் கோவில்
சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்சியில்தான் எங்கு பார்த்தாலும் மணியோசை கேட்டுக்கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் தூப தீப ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தேவார திருவாசகம் எங்கும் முழங்கப்பட்டு கொண்டன. அன்னை தமிழ் அர்ச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. திருக்கோயில் குடமுழுக்கில் தமிழில் குடமுழுக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆகவே நீங்கள் கோரிய இந்த பணிகள் அனைத்துமே கூடிய விரைவில் மேற்கொள்ளப்பட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியான ஒரு ஆட்சியாக, பக்தர்கள் நலனின் அக்கறை கொண்ட ஆட்சியாக, இறையன்பர்கள் பாராட்டுகின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குவதால் அனைத்து கோரிக்கைகளும் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில்கள் வந்து திருப்பணிகள்லாம் பாதியிலே நிற்குது. அது எப்போ?
31 திருக்கோயில்கள் தமிழகத்தில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. ASI என்பார்கள். அந்த கோயில்களுக்கு திருப்பணிக்குண்டான நிதியை மத்திய அரசு தான் வழங்குகின்றது. குடமுழுக்கு சம்பந்தப்பட்ட செலவினங்களை தான் தமிழக அரசு மேற்கொள்ளுகிறது. சமீபத்தில் கூட நேற்றைக்கு நடந்த 65 திருக்கோயில்களில் தொல்லியல் துறை சார்ந்த ஒரு திருக்கோயிலும் உண்டு. அந்த திருக்கோயில்களில் பழமை மாறாமல் புதுப்பிப்பதற்கும் திருக்கோயில்களில் அவ்வப்போது பக்தர்களுக்கு ஏற்படுகின்ற குறைபாடுகளையும் உடனுக்குடன் துறையினுடைய இணை ஆணையர் வாயிலாக தொல்லியல் துறைக்கு தெரிவித்து அதற்குண்டான அனுமதியை மத்திய அரசிடம் பெற்று அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு மாத்திரம் அதுபோன்ற தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற 6 திருக்கோயில்கள் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முழுமையாக தமிழக அரசு அந்த தொல்லியல் துறை சார்ந்த திருக்கோயில்களை கண்காணித்து வருகின்றது.
இந்த திருத்தணி ராஜகோபுரம் குடமுழுக்கு எப்போ நடக்கும்?
கடந்த 3 மாதத்துல
திருத்தணி ராஜகோபுரம் நீண்ட நாளாக நிற்கும்.
அது திட்டமிடல் இல்லாததால் படிகளை இணைக்கின்ற அந்த ராஜகோபுர பணி தடைப்பட்டது. இடையில் தற்போது LNT உதவியுடன் அதற்கு ஒரு குழுவை அமைத்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து முடிவு செய்திருக்கின்றார்கள். என்னுடைய நம்பிக்கை இந்த மார்ச் ஏப்ரல் மாதத்திற்குள் அந்த படிகள் வாயிலாகவே கோபுரத்தை கடந்து செல்லுகின்ற பக்தர்கள் மகிழ்ச்சி பெறுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி தருவோம். தொடர்ந்து திருத்தணியை பொறுத்தளவில் பெருந்திட்ட வரைவிலே பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது வரையில் மகா மண்டபம், பக்தர்கள் தங்குகின்ற மண்டபம், அதேபோல் இசைக்கலைஞர்களுக்கு பயிற்சி மண்டபம் என்று 68 கோடி ரூபாய் செலவில் யானை மண்டபம், மணிமண்டபம் உட்பட நடந்து கொண்டு வருகின்றன. இரண்டாம் பெருந்திட்ட வரைவின்படி திருத்தணிக்கு இணைக்கின்ற ஹைவேஸ், அதாவது நெடுஞ்சாலை இணைக்கின்ற ஒரு புதிய வழியையும் ஏற்படுத்தி தருவதற்கு நெடுஞ்சாலைத்துறையோடு இணைந்து அதற்குண்டான இடங்களை கையகப்படுத்துகின்ற பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2 ஆண்டு காலங்களில் அந்த மாற்று வழிப்பாதையும் திருத்தணிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி தரப்படும். தற்போது அந்த பணிகள் நிலங்கள் கையகப்படுத்துகின்ற சூழ்நிலையில் அந்த பணிகள் தற்போது இருக்கின்றன.
கடந்த 3 மாதத்துல 133 கொலைகள் படுகொலைகள் நடந்திருப்பதாகவும் சீமான் சொல்லியிருக்காரு.
எதுக்கு வந்தோம் நம்ம? இதுக்கு வந்தோம், அதுக்கு வந்தோம், ஏதாவது கேட்குறீங்க.
எதிர்கட்சி தலைவர் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுக்கிறதா சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது வந்தது வந்து ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான பணிக்கு டைவர்ட் பண்ணிங்கன்னா இந்த பணி போயிட்டு அந்த பதில் ஒண்டி தான் இருக்கும். அந்த பதிலுக்கு பயந்தெல்லாம் போல் நல்லா தெளிவாக சொல்லுவோம். அதிகாரியில் உட்கார வச்சு அரசியல் பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது.
இல்ல, அரசு இல்லை சார்,
அதனால் ஆக்கப்பூர்வமான பணிகளோடு நிறைவு செய்வோம். நான் வெளியே வரேன், அதிகாரியில் விட்ட பிறகு கேளுங்க, அந்த பதிலுக்கு சூடாக பதில் சொல்கிறேன்.
இல்ல அதிகாரிகளும் தமிழக அரசு தான், நீங்களும் தமிழக அரசு.
நன்றி. அது வேறு வேறு துறை எப்படி இருக்குன்னு தெரியாது.
இல்லை, நன்றி.
எல்லாம் நன்றி சொல்கிறாங்க பாரு, உன்னை தவிர.